அனைவருக்கும் வணக்கம். NEWS KALATTA சார்பாக நம்ம இன்றைக்கி என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியலில் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அந்த அரசியல் என்னென்ன நடந்திருக்குன்ற விஷயத்த ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாத காலம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லா கட்சியுமே வந்து தான் இப்போ தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்க. அதை விதத்தில் முக்கியமாக குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்கே அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை கோயம்புத்தூர்லேருந்து தொடங்கியிருக்காங்க. இதுக்காக எட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேவும் BJP யும் ஒரு அலைன்ஸ் வச்சாங்க. இந்த அலைன்ஸ் அப்போ யார் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் வருகை புரிந்தார். அவர் வருகை புரிஞ்சு பல்வேறு விஷயம் கண்டனத்தெல்லாம் தெரிவித்தார். டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்ற ஒரு விஷயம் சொன்னார். அதில் மிக முக்கியமான விஷயம், பேசுபொருளான விஷயம் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா மதுபான ஊழலில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. இதுக்காக அமலாக்கத்துறை வந்து பார்த்தீங்கன்னா சோதனை பண்ணி பல்வேறு விஷயங்களை கண்டுபிடிச்சாங்க. இன்னைக்கு அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிலுவையில் தான் இருக்குது, எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாமல் தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தேர்தல் வாக்குறுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது சதவீத வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றவில்லை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இதுக்காக டிஎம்கே சார்பில் என்னென்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை நாங்கள் தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம், தொண்ணூற்றி ஆறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம், ஏன் முதலமைச்சர் ஐயா முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் கூட தொண்ணூற்றி ஒன்பது சதவீத வாக்குறுதி நிறைவேற்றணும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, டி ஆர் ராஜா அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீலகிரி எம்பியா இருக்கக்கூடிய ராஜா அவர்கள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிட்டோம், இதுக்காக நாங்கள் டிபேட் கூட வர தயாராக இருக்கோம், BJP யை சார்ந்தவங்க வாங்க டிபேட் வாங்க, நம்ம பேசுவோம், நாங்கள் எதை எதை நிறைவேற்றலை நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னார். இதுக்கு செய்தியாளர் சந்திப்பில் ஒருத்தர் சொன்னாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ நீட் தேர்வு ரத்து நீங்கள் தானே சொன்னீங்க, முதல் கையெழுத்து நீட் தேர்வாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னீங்க, ஆனால் இது வரைக்குமே நீட் தேர்வு ரத்துன்றது கொண்டு வரல அப்படின்னு ஒரு விஷயத்த கேட்டாங்க. இதுக்கு டிஆர்பி ராஜா அதை மட்டும் எங்களால் கொண்டு வர முடியல அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். இதே நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன நிலையில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி மாசு சுப்பிரமணியன் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு தயாராக இருக்கக்கூடிய கோச்சிங் சென்டரை உருவாக்க போகிறோம் தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். அப்போது அப்பயே சொன்னார் அவர், நம்ம நீட் தேர்வு விலக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர முடியலனாலும் மாணவர்களை நீட் தேர்வுக்காக தயாரப்படுத்த போகிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்போ டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா நீட் தேர்வை கொண்டு வர போகிறது இல்லை, ரத்து செய்ய போகிறது இல்லை, நீட் தேர்வு இனிமேல் தொடர காலகாலமாக தொடர தான் போகுது. இப்போ என்ன கேள்வி கேட்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு எல்லாருமே தெரியும், டிஎம்கே அதே மாதிரி ஏடிஎம்கே தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க, டிஎம்கே தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்க. அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி கையில் எடுத்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டத்தின் கீழே ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில் எடுத்திருக்காங்க. இதுக்காக அவர் டிஆர்பி ராஜா அவர்களை நியமித்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை நியமித்து மக்களை நேரடியாக சந்திங்க, டிஎம்கே என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்கோம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே கொண்டு போய் சேருங்க, மக்கள்கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு இருக்கா இல்லையான்னு பாருங்கள், நம்ம அடுத்த ஆண்டு ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காங்க. நம்ம என்ன கேட்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களை இனிமேல் தான் மக்களை வந்து சந்திக்க போகிறாங்க. இந்த க கட்சிக்காரங்களும் சரி நிர்வாகிகளும் சரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்க போகிறாங்க. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கும் போது மக்களாகிய நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு கேள்வி எழுப்புங்க அப்படின்றத நம்ம கேட்கறோம். ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றுறோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து என்ன முக்கியமான எதுவுமே நிறைவேற்றவில்லை. மாணவர்களுக்கும் சரி விவசாயிகளுக்கும் சரி யாருக்குமே எந்த ஒரு விஷயமே நிறைவேற்றலை. எது சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் இருப்பாங்க. அவங்களுக்காக வழங்கக்கூடிய லேப்டாப் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரைக்குமே லேப்டாப் வழங்காமல் நிலுவையில் தான் இருக்குது. இதற்கான அமைச்சர் இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் லேப்டாப் தரத்தா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டேப் தரத்தான்றத விஷயத்தை இன்னும் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். ஆனால் டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் நிறைவடையக்கூடிய நிலையில இன்னுமே தராமல் தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கடன் வாங்குவாங்க, லோன் வாங்கி தான் படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கடன் ரத்து என்ற ஒரு விஷயத்தை கொண்டு வர சொன்னாங்க. ஆனால் இன்ன வரைக்குமே கல்வி கடன் ரத்து செய்யப்படவில்லை. அதே மாதிரி விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிர்க்கடன் காப்பீட்டு திட்டம் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றவில்லை. நம்ம வீட்டில் சிலிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா மானியம் தரேன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்குமே கொண்டு வரவில்லை. பெட்ரோல் டீசல் விலையில வந்து ஐந்து ரூபா பத்து ரூபா குறைப்பேன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்ன வரைக்குமே அதை பற்றி நடவடிக்கை எடுக்கல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சி அமைச்சு ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மூணு ரூபாயும் ஐந்து ரூபாயும் குறைச்சாங்க. அதுக்கப்புறம் வேற எதுவுமே நடவடிக்கை எடுக்கல. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் டூ படித்த மாணவர்கள் காலேஜ் படித்த மாணவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட ஒரு திட்டம். ஆனால் இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்தபோது இதை அடியோடு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு சவரன் நகை வைத்திருந்தா அந்த ஆறு சவரன் நகை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு தேர்தல் பிரச்சாரமே பண்ணாங்க. யார்? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னார், மக்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கத்தில் போய் ஒரு ஆறு சவரன் செயினை வச்சிருங்க, நம்ம டிஎம்கே ஆட்சி வந்தோடனே அது வந்து தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். ஆனால் இன்ன வரைக்குமே அது வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செய்யாமல் நிலுவையில் தான் இருக்குது. பொறுத்து இருந்து பார்க்கலாம், ஏகப்பட்ட விஷயத்த பண்ணுறான்னு சொல்லிட்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மின் கட்டண உயர்வு வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கப்படும் சொன்னாங்க. ஆனால் மின் கட்டண உயர்வு படிப்படியாக நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு தான் இருக்குது. பால் விலை, அப்புறம் வந்து சிலிண்டர் விலை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் டெய்லி பார்த்தீங்கன்னா ரொட்டீனில் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. ஏகப்பட்ட விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யணும்னு சொன்னார். ஆனால் அதுவும் செய்யலை. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் வேலை செய்யக்கூடிய டீச்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தா பகுதி நேர ஆசிரியர்கள் தான் பணி செஞ்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி நிரந்தரம் செய்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த தேர்தல் வாக்குறுதியிலேயே சொன்னாங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றலை. இன்னொரு விஷயம் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்டோஜியோ இவங்க வந்து யார் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஜாக்டோஜியோ. இவங்க எதுக்காக போராட்டம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே என்ன போராட்டம் பண்ணாங்கன்னா பழைய ஓய்வு திட்டத்தை அறிவிங்க அப்படின்னு ஒரு திட்டத்துக்காக போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு மக்கள் மட்டும்தான் போராடினாங்களே கண்டி, அந்த ஆசிரியர்கள் மட்டும்தான் போராடினாங்க கண்டி, அந்த நிர்வாகம் சார்ந்து இல்லை டிஎம்கே சார்ந்து இல்லை தமிழக அரசு அதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. இவங்க என்ன கோரிக்கை வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வரேன்னு சொன்னீங்க, ஆனால் இன்ன வரைக்குமே கொண்டு வரலை அப்படின்ட்டு போராட்டம் பண்ணாங்க. ஆனால் இதுவும் அதே நிலுவையில் தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இனிமேல் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாயத்திலிருந்து ஏதாச்சும் பேசுனாங்கன்னா தான் அடுத்த ஆட்சியாவது ஒரு நல்ல ஆட்சி அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. என்ன நடக்குது வெயிட் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.